இன்றைக்கி இந்த வீடியோலிங்க நம்மளோட கம்பெனியில் சப்ளை ஆகிற Profile Sheet ஆகட்டும், Tile Sheet ஆகட்டும், அலுமினியம் sheet ஆகட்டும், சப்ளைடு வித் எவ்வளோ கிடைக்கும், கவர்டு வித் எவ்வளோ கிடைக்குங்கிறத கிளியராக அந்த வீடியோவில் பார்க்கலாங்க. ப்ரொஃபைல் ஷீட்டும் பியூர் அலுமினியமும் ஒரே அகலத்தில் தான் வருதுங்க. அதனால் கால்குலேஷன் ஒரே மாதிரி தான் இருக்கும். நாங்கள் கொடுக்குற சப்ளைடு வித் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அறுபத்தி ஆறு எம்எம் வருங்க. அதாவது நாற்பத்தி ரெண்டு இன்ச்சு வருங்க. கவர்டு வித் நீங்கள் ரெண்டு சீட்டை ஒரு சீட்டோட இன்னொரு Sheet லேப்பிங் பண்ணி போடும்பொழுது எண்பத்தி ஒன்றே முக்கால் இன்ச்சு கிடைக்குங்க. அதை நம்ம ரெண்டாக டிவைட் பண்ணால் ஒரு சீட்டு வந்து ஆயிரத்தி முப்பத்தி எட்டு எம்எம் கவர்டு வித் கிடைக்கும். இன்ச்சஸில் போடும்போது மூணு அடி நாலு இன்ச்சு வரைக்கும் கிடைக்குங்க. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது ட்ரெடிஷ்னல் டைலுங்க. ட்ரெடிஷ்னல் டைலோட சப்ளைடு வித் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி மூணே கால் இன்ச்சுங்க. அதாவது இன்ச்சஸில் நம்ம கன்வெர்ட் பண்ணும்போது மூணு அடி ஏழே கால் இன்ச்சு வரும். எம்எம்ல நம்ம கணக்கு போடும்போது ஆயிரத்தி நூறு எம்எம் சப்ளைடு வித்துங்க. ஒரு சீட்டோட இன்னொரு Sheet லேப்பிங் வச்சதுக்கு அப்புறமும் நம்மளுக்கு கிடைக்கிறது பார்த்தீங்கன்னா ரெண்டு சீட்டு சேர்த்து எண்பத்தி மூணு இன்ச்சு கிடைக்குங்க. அதை நம்ம ரெண்டாக ஸ்பிளிட் பண்ணோம்னா மூணு அடி அஞ்சரை இன்ச்சு கிடைக்குங்க ஒரு சீட்டு. ஆஃப்டர் லேப்பிங்க்கு அப்புறம் நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய கவர்டு வித்து இதை நம்ம எம்எம்ல கன்வெர்ட் பண்ணும்போது ஆயிரத்தி ஐம்பத்தி நாலு எம்எம் கிடைக்கும். அடுத்ததான் நம்ம பார்க்க போகிறது ஆர்வி டைலுங்க. ஆர்வி டைலோட சப்ளைடு வித்து நாற்பத்தி மூணு இன்ச்சு கிடைக்குங்க. அதாவது எம்எம்ல நம்ம கன்வெர்ட் பண்ணும்போது ஆயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு எம்எம் கிடைக்கும். நம்ம ஒரு சீட்டோட இன்னொரு Sheet லேப்பிங் வச்சதுக்கு அப்புறமும் நம்ம கிடைக்கக்கூடிய வித்து பார்த்தீங்கன்னா எண்பதே முக்கால் இன்ச்சு கிடைக்கும். நம்ம அதை ரெண்டாக ஸ்ப்ளிட் பண்ணும்போது ஒரு சீட்டு ஆஃப்டர் லேப்பிங்க்கு அப்புறம் மூணு அடி நாலரை இன்ச்சு வரைக்கும் நம்மளுக்கு கவர் ஆகும். இதை நம்ம எம்எம்ல கன்வெர்ட் பண்ணும்போது ஆயிரத்தி இருபத்தி அஞ்சு எம்எம் வரைக்கும் நம்மளோட ஆர்வி டைல் கவர்டு வித்து கிடைக்குங்க. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது நம்மளோட Rithvig Roofingல புதுசாக லான்ச் பண்ண யுகா டைலுங்க. இந்த யுகா டைலோட ஸ்பெஷாலிட்டியே அகலம் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும் மற்ற எல்லா டைல் ப்ரொஃபைலோட கம்பேர் பண்ணும்போது. இதனோட சப்ளைடு வித் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி அஞ்சு இன்ச்சு கிடைக்குங்க. அதாவது ஒரு சீட்டோட எம்எம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தி மூணு எம்எம் சப்ளைடு வித்தே கிடைக்கும். நம்ம ஒரு சீட்டோட இன்னொரு Sheet லேப்பிங் வச்சதுக்கப்புறம் நம்மளுக்கு எண்பத்தி நாலு இன்ச்சு கிடைக்குங்க. நம்ம அந்த எண்பத்தி நாலு இன்ச்சு ரெண்டாக ஸ்ப்ளிட் பண்ணும்போது நாற்பத்தி ரெண்டு இன்ச்சு கிடைக்கும். ஒரு சீட்டு லேப்பிங்க்கு அப்புறமும் நம்மளுக்கு கிடைக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு இன்ச்சு கிடைக்குங்க. அதாவது மூன்று அடி சாலிடாக கிடைக்கும். இதை நம்ம எம்எம்ல கன்வெர்ட் பண்ணும்போது ஆயிரத்தி அறுபத்தி ஏழு எம்எம் கவர்டு வித்து கிடைக்குங்க. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது ஆர்வி லைனருங்க. ஆர்வி லைனரோட சப்ளைடு வித்து நாற்பத்தி ஆறே கால் இன்ச்சுங்க. நம்ம எம்எம்ல கன்வெர்ட் பண்ணும்போது ஆயிரத்தி நூற்றி எழுபத்தி நாலு எம்எம் சப்ளைடு வித்து கிடைக்கும். இது ஒரு சீட்டோட இன்னொரு Sheet நம்ம லேப்பிங் வச்சதுக்கப்புறம் கிடைக்கக்கூடிய கவர்டு வித்து பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஒம்பதே முக்கால் இன்ச்சு கிடைக்கும். ரெண்டு Sheet நம்ம லேப்பிங் வச்சதுக்கப்புறம் இதை நம்ம ரெண்டாக ஸ்ப்ளிட் பண்ணி ஒரு சீட்டோட கவர்டு வித் எடுத்தோம்னா உங்களுக்கு மூணே முக்கால் அடிக்கு ஒரு பத்து எம்எம் குறைவாக இருக்குங்க. நம்ம எம்எம்ல கன்வெர்ட் பண்ணும்போது ஆயிரத்தி நூற்றி நாற்பது எம்எம் கிடைக்கும். கேல்வால்யூம் ஷீட்லேயே அதிக கவரேஜ் கொடுக்கக்கூடியது நம்மளோட ஆர்வி லைனருங்க. ஆர்வி லைனர் கிளாடிங் பர்பஸ்க்கு பர்ஃபெக்டாக சூட் ஆகும். இது ஒரு வாலோட லுக்லேயே இருக்கும். எலிவேஷன் ஒர்க்குக்குங்க, இன்டீரியர் ஒர்க்குக்கு, சீலிங் ஒர்க்குக்குன்னு ஆர்வி லைனர் நிறையா பர்பஸுக்கு மக்கள் எடுத்துகிட்டு இருக்காங்களுங்க. இந்த வீடியோ பார்த்த அத்தனை நண்பர்களுக்கும் நன்றி. நீங்களே ஒவ்வொரு சீட்டு எவ்வளோ லேப்பிங் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ஈஸியாக இப்போ கால்குலேட் பண்ணிக்கலாம். இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Rithvig Roofing சேனலுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். Rithvig Roofing கம்பெனிக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you, thank you so much.